Welcome to Kannan Talkies 786.
லைவா?
குவைத் வந்துட்டு ரெண்டாவது தடவை பீச் வந்திருக்கோம். இது வந்து மங்காஃப் பீச்சு. ஃப்ரெண்ட்ஸு ஊருக்கார பையன்தான் இந்த பையன். அதுக்கு மிச்சம் திருவண்ணாமலை பையன். இருக்கிற இடம் தெரியாமல் இருப்போன்னு சொல்லி மூஞ்ச கூட காமிக்காமல் இருக்கான்.
அண்ணே, இவ்வளோ நேரமும் நிற்க தேவையில்லண்ணே. சும்மா லைட்டாக வச்சு கரெக்டாக சுற்றினா போதும்.
ங்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கெட் விளாண்டுட்டு இருக்காங்க கிரவுண்டில்.
மீன் வந்தால் தீர்ந்து போச்சு, அவ்வளோதான்.
பீச் ஓரத்துலேயே பாருங்கள்.
அலை அலையாய்.
நம்மள
ஆ தம்பி எடுக்கலாமா வேணாமா? மசரி.
தக்காளி
ஆ மசரி யார்? டாடா காமிச்சானா?
இல்லை.
ஏய் அங்கே போயிடலாம் வா, இன்னும் அப்படி போயிடலாம்.
எங்கே போகிறீங்க?
என்ன அப்படி போயிடலாம் அண்ணா.
போவதுதான் வாழ்வு.
ஏய் பாட்டு போடாத சொல்லு.
பேக் எதுனாட்டு பேக் எதுனாட்டு பேக் எடுத்துட்டு வந்து அவ்வளோதான்.
ம்.
2 மணி நேரம் பீச்சில் விளையாண்டுட்டு நல்லா ஃபுல் enjoyment.